அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம எது படித்தாலும் ஒரு சான்றிதழ் வாங்குறது வந்து வழக்கம். ஆனால் படிக்காமல் நம்ம ஒரு சான்றிதழ் வாங்கியிருக்கோம். என்ன அப்படின்னாக்கா, நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பதினான்கு பதினேழு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம கற்றுக்கிட்ட ஒரு கைத்தொழில் இன்றைக்கி நம்மளை ஒரு அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் நம்ம வந்து ஒரு ஐந்து வருடமாக தொடர்ந்து வலையை வந்து மேக் பண்ணி விற்பனை பண்ணோம். அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லியும் கொடுத்தோம். இன்றைக்கி என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு சுயதொழிலை எனக்கு உருவாக்குறதுக்கு என்னுடைய வீச்சு வலை வந்து எனக்கு உதவிகரமாக இருந்தது. அதிபத்த நாயனாரின் ஆயுதம் என்று சொல்லக்கூடிய வீச்சு வலை இன்றைக்கி எனக்கு விஸ்வகர்மா அப்படின்ற ஒரு சான்றிதழுமே எனக்கு கிடைச்சிது. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த கார்டு கூட கொடுத்துருக்காங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோட. இதை வைத்துட்டு நம்ம வந்து கவர்மெண்ட்டில் லோன் கூட வாங்கிக்கலாம். நான் போய் லோனுமே கேட்டேன், தரேன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் எனக்கு வந்து லோன் வாங்கி நம்ம தொழில் பண்ணணுன்றத ஆர்வமாக இல்லை. காரணம்னா அதுவுமே ஒரு கடன் அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மூவ் பண்ணுவோம் அப்படின்ற இதில் இருக்கேன். இந்த மாதிரி சான்றிதழ்களும் நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம வந்து எது நல்லதோ அதை உள்வாங்கிக்குங்க. இன்றைக்கி இதை போல் என்னை போல் சின்ன சின்னதாக தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ஒரு அங்கீகாரமாக இருக்கும். இது வந்து ஐயா மோடி ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றியை நம்ம சொல்லிக்கலாம். ஸோ நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த தொழில் என்னுடைய மூதாதையர்கள் யாருமே பண்ணலை. இன்றைக்கி நான் ஒரு ஆசிரியராக இருந்து இந்த தொழிலை, வீச்சு வலை தொழிலை எடுத்து நான் பண்ணும் பொழுது எனக்கு அங்கீகாரம் கொடுத்த நம்மளது பாரத பிரதமரை நன்றி சொல்லணும் அப்படின் பொழுது ரொம்ப மகிழ்ச்சி தான். என்னுடைய வீச்சு வலை அதிபத்த நாயனோட ஆயுதம் என்னை மேன்மைப்படுத்துது அப்படின் பொழுது அலாதி அன்பு, அலாதி மகிழ்ச்சி எனக்கு உள்ளே இருக்குது. ஸோ நீங்களும் எந்த தொழில் பண்ணாலும் இந்த மாதிரி நல்ல நேர்மையாகவும் அழகாகவும் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சான்றிதழ் கிடைச்சிது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த சான்றிதழை வச்சுக்கிட்டு உங்களுடைய தொழிலை மேன்மை அடைய வைக்கிறதுக்கு இல்லை பெருசுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.